ஆமா, யார் உங்களை முதல்ல இந்த வீட்டுக்குள்ள விட்டது? உங்களை தான். யார் முதல்ல உங்களை வீட்டுக்குள்ள விட்டதுன்னு கேட்டேன். ஏன் உங்ககிட்ட கேட்டுட்டு தான் இந்த வீட்டுக்குள்ள வரணுமா என்ன? மேடத்திட்ட கேட்டு உத்தரவு வாங்கி வரலாமா வேணாமான்னு கேட்டுட்டு தான் வரணுமா? சொல்லு, கேட்டுட்டு தான் வரணுமா?
அதானே, ஏம்மா இந்த வீட்டுக்குள்ள வர்றதுக்கு அவங்களுக்கு உரிமை இல்லையா?
ஆமாடா, இவங்க யாரு? இவங்க எதுக்கு இந்த வீட்டுக்குள்ள வரணும்? உங்களுக்கு எங்களுக்கு தான் ஒன்றும் இல்லைன்னு ஆயிடுச்சுல. என் மருமக கூட உங்களை எல்லாத்தையும் மறந்துட்டா தானே, சண்டை போட்டுட்டு தானே இருக்கா உங்க கூட. இப்போ எதுக்கு உள்ள வந்தியா? ஏய், இது என் பேத்தி வீடு, நான் எப்போ வேணாலும் வருவேன் போவேன். அதை கேட்கறதுக்கு நீ யாரு முதல்ல? வா, பேத்தி வீடா? எது உன் பேத்தி வீடு? இல்லை எது உன் பேத்தி வீடுன்னு கேட்டேன். இது உன் பேத்தி வீடா? நல்லா இருக்கே உன் நியாயம். அப்புறம் யார் வீடுன்னு நினைச்சேன்? நீதான் என் மவனை இல்லாததையும் பொல்லாததையும் அதை பண்ணா இதை பண்ணா, உனக்கு என்னடி பண்ணா, அவனே ஏண்டி பண்ணா, அவன் பின்னாடி ஏண்டி ஓடினா, எல்லாமே கேட்டில்ல. பையனை தப்பு தப்பா பேசினில்ல. இப்போ வந்து என்ன வீட்டுக்குள்ள நீ எதுக்கு வரணும், ஏமா அவனை பேசிட்டு சொல்லு மொத்தம்மா. ஏம்மா பேசாம இரு. போடி, இவ்வளோட்டெல்லாம் பேசாம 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 இருந்துதான் இந்த அளவுக்கு வந்திருக்கு. அன்னைக்கே இவ வீட்டை விட்டு வந்தாலே, அன்னைக்கே வந்து இவகிட்ட சண்டை நான் போட்டிருந்தேன் அப்படின்னா இந்த அளவுக்கு நான் வந்திருக்க விட மாட்டேன், வந்தும் இருக்காது. சரி போனா போதும் சரி போனா போதும்னு அமைதியாக விட்டதுனால தான் இந்த அளவுல இருக்கு இப்போ. இங்க பாரு அப்பத்தா, என்ன இப்போ உனக்கு? எனக்கா? சரி, இங்க பட்ட கஷ்டம்லாம் போதுமா இல்லை என்ன? அப்படி என்ன உன் பேத்தி இங்க ரொம்ப கஷ்டப்படுறா? இப்ப இப்ப கூட இந்த வீட்டில் பிரச்சனை நடந்துச்சு, கேட்டுட்டு தான் நாங்கள் வீட்டுக்குள்ளே வரோம். சரி, எத்தனை நாள் ஆச்சு அவளுக்கு குழந்தைன்னு பிறந்து? நாலு நாள் ஆகுது. நாலு நாளாக நீ என்ன பண்ண சொல்லு, நீ என்ன பண்ண? அவளுக்கு துணி கூட துவைச்சி தரலையாம். ஃபுல்லாக அவ துவைச்சிட்டு இப்போதான் கௌதம்கிட்ட சொல்லிட்டு இருக்கா. ஏண்டி நான் பார்த்துக்கிறேன் நான் வச்சுக்கிறேன்னு ஒன்றை நம்பி தானே வந்து இந்த வீட்டில் இருக்கா அவ. எங்களை கூட சண்டை போட்டுட்டா, எங்ககிட்ட கூட பேச மாட்டேன்னு சொல்லிட்டா. இனி எங்களுக்கும் அவளுக்கும் எதுவுமே இல்லைன்னு கூட அவ முடிவு பண்ணிட்டா. அப்படிப்பட்டவளை நீ எப்படி பார்த்துக்கணும்? நீ ஒழுங்கா பார்த்துக்கிறியா? சொல்லடி முல்ல, ஒழுங்கா பார்த்துக்கிறியா? அவளுக்கு எதுவுமே பண்ணுறது இல்லை, அப்புறம் எதுக்கு நீ பார்த்துக்கிறேங்கிற பேரில் கொண்டு வந்து உன் வீட்டில் வச்சுட்டு உட்காந்துருக்க? அப்படி என்ன பெரிய சமையலை பண்ணி கிழிக்கிற? அங்கே ஒன்றும் இல்லை அந்த சமையல்லையும். அவளையும் அவள் குழந்தையும் பார்த்துக்கிறதானே உன்னோட வேலை. எழுந்திருக்க விடாம நேரத்துக்கு அவளுக்கு சாப்பாடு கொடுத்து, ஆனால் அதை நீ பண்ணவே இல்லையே முல்ல. அப்புறம் என்ன நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன்னு ஒரு ஃபுல்லாக சொல்லிட்டு இருக்க? என் மருமகளை நான் தான் பார்த்துக்கிறேன். அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு நான் அனுப்பலையே, அவங்க அப்பத்தா வீட்டுக்கு அனுப்பலையே, நான் தான் பார்த்துக்கிறேன் நான் தான் பார்த்துக்கிறேன்னு ஒரு நாள் பாக்கி இல்லாமல் சொல்லியிருக்க. ஏன் சொல்லியிருக்க? எதுக்கு சொல்லியிருக்க? சரி சொன்னேன், அந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டியா நீ? சொல்லு, அந்த அளவுக்கு நீ பார்த்துக்கிறியா? பார்த்துக்கிறியா இல்லை பார்த்துக்கிட்டியா? எதுவும் இல்லை.
அவளை யார் துவைக்க சொன்னது? பேசாம போட்டு வச்சிருந்துருக்கலாம்ல, நான் துவைச்சிருப்பேன்ல. இவளை நானா துவைக்க சொன்னேன்? சொல்லு, இவளை நானா துவைக்க சொன்னேன்? அவ சொன்னாதான் இதெல்லாம் ஒன்றும் பண்ணாதே. சரி, நான் தெரியாம தான் கேட்குறேன். மற்ற வேலையெல்லாம் பார்க்கணும். அவளுக்கும் அந்த வேலையுமா போய் நான் பார்த்துட்டு இருப்பேன்? சொல்லு, அந்த வேலையுமா நான் பார்த்துட்டு இருக்க முடியும்? அதை கூட அவ பண்ணக்கூடாதா என்ன? அப்படி என்ன உன் பேத்திக்கு முடியாம வந்துட போகுது?
ஆ, அவங்க கேட்குறதுல என்ன தப்பு இருக்கு? அவங்க கேட்குறதுல என்ன தப்பு இருக்கு? கரெக்டாக தான் கேட்குது அந்த பாப்பத்தா. நீ பதில் சொல்லு. நீ பார்த்துக்கிறேன்னு தானே எல்லார்ட்டையும் சொல்லிட்டு தெரியுறா. என்ன நீ பார்த்துக்கிற? இவளோட வேலையை அவ தான் பார்த்துக்கிறா. இந்த ஒரே சமையல் மட்டும் தான் நீ பண்ற. இது ஒரு விஷயமா சொல்லுமா? இது ஒரு பெரிய விஷயமான்னு கேட்டேன். ஏ அன்பு, ஊமை கோழி மாதிரி வாயை மூடிட்டு நிற்க மட்டும் உனக்கு தெரியும், வேற என்ன தெரியுது? சொல்லு, வாய் திறந்து. அவங்க கூட கிளம்பு, பேக் பண்ணவா எல்லாம் போயிட்டு அங்கே ஒன் மந்த் இருந்துட்டு வா, அப்புறம் பார்த்துக்கலாம். என்ன சொல்கிற? என்ன திட்டினாங்கன்னு சொல்கிற? நானே மறந்துட்டேன். அப்புறம் எதுக்கு திருப்பி திருப்பி நீ ஃபீல் பண்ணிட்டு இருக்கா? விட்டுறலாம்ல.
சொல்லுடி வாய் திறந்து, நான் எங்க அம்மா கூட போறேன்னு சொல்லுடி அவகிட்ட. அவளாம் சொல்ல மாட்டா. அவ ஏன் சொல்ல போறா? எங்க அவ வாரேன் உன் கூடன்னு சொல்லட்டும் பாப்போம். ஏய் சண்பு, எங்க அவங்க கூட நான் போறேன்னு சொல்லு பாப்போம். சொல்லுடி. அவ பாரு சவால் விடுறா, நீ சொல்ல மாட்டேன்னு அவளுக்கு தைரியம்டி. சொல்லு வாயை திறந்து, உங்க கூட வரேன் அப்படின்னு நீ சொல்லுடி.
எல்லாரும் கேட்குறாங்கல்ல அன்பு, ஏன் அன்பு இவ்வளோ அமைதியாக இருக்க? சொல்றதுக்கு என்ன உனக்கு? கேட்குறாங்கல்ல, சொல்லு.
உனக்கு என்ன பிரச்சனை கௌதம் இப்போ? அவங்க ரெண்டு பேரும் பேசி அமுச்சு விடு. நான் என்ன கஷ்டப்பட்டாலும் இங்கே இருந்துக்கிறேன். அவங்க ஒன்றும் எனக்காக கஷ்டப்பட வேண்டாம். என்னோட லைஃப் நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் போங்க முதல்ல. கேட்டுக்கிட்டீங்களா? இப்போ உங்களுக்கு சரியா? அவ வர முடியாதுன்னு சொல்லிட்டா. இதுக்கு மேலே என்ன? வேற என்ன உங்களுக்கு கேள்வி கேளுங்க. அதான் அவ வர முடியாதுன்னு சொல்லிட்டா. எல்லாத்துக்கும் காரணம் நீ தாண்டி முல்ல, வேற யாரும் இல்லை. இவ என்னத்துக்கும் உனக்கு பயப்படுறா, ஆனா எதுக்குன்னு தெரில. இவ பயப்படுறாளா? இவளை நான் என்ன பயமுறுத்தி வச்சிருக்கேன்னு இவ பயப்படுறான்னு நீ சொல்ற? அதுவும் உன் பேத்தி, உன் பேத்தியாவது எனக்கு பயப்படுறதாவது. அவ யாருக்கும் பயப்பட மாட்டா. இப்பதான் எனக்கு பயப்பட போறாளாக்கும்.
அப்பதான் அத்தை உட்காருங்க சோஃபால, நான் போயிட்டு இவளோட திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வரேன், நீங்கள் கூட்டிகிட்டு கிளம்புங்க. இவ சும்மா சொல்லிட்டு இருப்பா அப்படிதான். இன்னும் இன்னைக்கே முத நாளே தெரிஞ்சு போச்சு எங்கள் அம்மாவோட லட்சணம். இன்னும் நாள் போக போக எங்கள் அம்மா ஒன்றுமே பார்த்து கொடுக்க மாட்டாங்க. இவ ரொம்ப கஷ்டப்படுற நிலமை ஆகிடும். அப்புறம் எனர்ஜியாக இவ இருக்கணும்னா எனர்ஜியாக சாப்பாடும் செஞ்சு கொடுக்கணும். அதெல்லாம் இங்கே நடக்குமான்னு ஆனால் தெரியாது. அதனால நீங்களே கூட்டிகிட்டு போய் பார்த்துக்கோங்க.
ஒன் மந்த் மட்டும் அங்கே இருக்கட்டும். என்னோட விருப்பமும் அதுதான், என் அப்பாவோட விருப்பமும் அதுதான். ஆனால் இவ தான் விரும்ப விருப்பப்பட மாட்டேங்கிறா. அதுதான் எனக்கு சந்தேகமாக இருக்கு.
அதையா கௌதம் எனக்கே புரியல. அவளை நான் அப்படி என்னையா பண்ணனே சொல்லு? அவளை நாங்கள் எப்படி அப்படி என்னதான் டார்ச்சர் பண்ணணும்? ஒன்றுமே புரியல. நாங்கள் எதுவுமே அவளை பண்ணவே இல்லையே. ஆனால் ஏன் இப்படி அவள் நடந்துக்கிறா?
அதான் அத்தை எனக்கும் தெரியல. என்னால் கண்டே பிடிக்க முடியல ஏன் அப்படி நடந்துக்கிறா அப்படின்னு. அவ என்ன திட்டினது ஒரு விஷயமா என்ன? பா பார்த்தா பெரிய மனுஷி, அது திட்டுது, கோவம் வரத்தான் செய்யும். ஏன்னா பிரச்சனை அப்பப்போ வருதுல்ல, அதனால கோவத்தில் அது திட்டும். அதை போய் ஒரு இதை பெருசாக எடுத்துட்டு இவ பண்ணிட்டு இருக்கான்னா அதுதான் என்னால் நம்பவே முடியல அத்தை.
என்னடி இவ்வளோ நேரம் கேட்டுட்டே இருக்கோம், நீ கிளம்பி வர்ற ஐடியா இருக்கா இல்லையாடி உனக்கு? கிளம்பு கிளம்புன்னு சொல்கிறோமே, கிளம்ப மாட்டியா? கௌதம் தம்பி என்னையா பண்ணுறது இப்போ?
வேற வழியே இல்லை, நீங்கள் கூட்டிட்டு போகிறது தான் உண்மை.
டேய் அவளே வரல வரலன்னு சொல்கிறா, நீ என்ன அவளை அமுச்சு விட்றதுலே இருக்க? அவளுக்கு தான் போக விருப்பம் இல்லைல்ல, நீ அவளை எப்போ பார்த்தாலும் அவங்க கூட அமுச்சு விட்றதுலே இருக்க. ஏன் உனக்கு இந்த எண்ணம்?
இங்கே அன்பு இருக்கிறது எனக்கு பிடிக்கல, அதனால நான் அமுச்சு விட தான் பார்ப்பேன் பார்ப்பேன் பார்ப்பேன். அன்பு கிளம்புறியா என்ன சொல்ற? தலை வலிக்குது உன்னால.
இல்லை கௌதம், நான் கிளம்பல, போவேணான்னு பார்க்குறேன். நீ ஏன் கௌதம் என்ன டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க?
போகலைன்னா நான் டார்ச்சர் பண்றேனா? இந்த வீட்டில் நீ நிறைய டார்ச்சர் அனுபவிப்ப. ஒரு ஒன்னால பாரு, ஒரு பஜ்ஜி சாப்பிடக்கூடாது, நீ உன் முன்னாடியே வச்சு சாப்பிட்றாக. ஆ உன்னோட துணி துவைக்க மாட்டேன்ருச்சு, அவ பொண்ணோட துணியை மட்டும் தூக்கிட்டு போய் துவைக்குது. இதெல்லாம் நீ உன் கண் கூட பார்த்துட்டு இருக்கீல. நீ இப்பெல்லாம் கஷ்டப்படணும்னு அவசியமா என்ன? தேவையா என்ன? அதனால தான் நான் சொல்றேன் கிளம்பு. உன்னை பத்தி யாருமே நினைக்க மாட்டாங்க அன்பு. ப்ளீஸ் உன் அம்மா அப்பாத்தோட போறதா நல்லது. அவங்களே உன்னை தேடி வந்துட்டாங்க, நீ கஷ்டப்படுவ, அதையும் அவங்க கண்டிப்பா அவங்களுக்கு நியூஸ் போயிடும். எப்படியா இருந்தாலும் உன் பிள்ளை கஷ்டப்படுதான்னு போயிடும். அதை கேட்டுட்டு அவங்களால இருக்க முடியாதுன்னு சொல்லி தான் அவங்களே உன்னை கூட்டிட்டு போலான்னு வந்திருக்காங்க. இதுக்கு மேலே இங்கே இருந்தீன்னா அப்புறம் நடக்கிறது வேற. மரியாதைக்கு கிளம்பிடு.
நீங்கள் எல்லாரும் பேசுகிறத பண்ணுறத பார்த்தா நான் என்னமோ இவளை பார்த்துக்காத மாதிரியும், இவளை நான் என்னமோ கொடுமைப்படுத்துகிற மாதிரியும், அதனால நீங்கள் கூட்டிகிட்டு போக வந்த மாதிரியும் உள்ள இருக்கு. ஏ முத்தழகு, அவளை எப்படி பார்த்துக்கிறது என்னன்னு எனக்கு தெரியும். இனிமே நான் நல்லா பார்த்துக்கிறேன், நீ போ.
யாரு நீ? இனிமே இனிமே நீ நல்லா பாத்துக்கிறியாவ்ல? இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? ஏமா இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? ஷப்பா,
நீ நம்பு நம்பாட்டி போ, நடக்கிறத பார்த்து நீயே புரிஞ்சுப்ப.
அதெல்லாம் சான்ஸே இல்லை. இவளும் உன்கிட்ட அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க சொல்லவும் மாட்டா, நீயாவும் அவளுக்கு அதையும் இதையும் பண்ணவும் மாட்டா. எனக்கு நல்லா தெரியும், நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். இவ இங்க இருக்கிறதுல வேலையே.
ஏயா கௌதம, குழந்தை எந்த வீட்டுக்குள்ளே படுத்திருக்கியான்? நான் போய் அவனை தூக்குறேன் முதல்ல, அப்பதான் அவன் வருவான்.
அதை செய்ய அப்பத்தா முதல்ல போ, நேரா அந்த ரூம் தான்.
ஏய் முத்தழகு வா. ஏய் எங்கே கிளம்பி போற? தள்ளுடி அங்கிட்டு. ஆ.
ஏய் நில்லுங்கடி. ஏய் எங்கடி போறியா? என்ன கௌதம் நடக்குது இங்க? அவிய ரெண்டு இதுக்குள்ள சண்டையை மூட்டி விட பாக்குற போல. ஷப்பா, இவங்களை யாரு முதல்ல இங்க வர சொன்னது? நான் தான் பேச மாட்டேன்னு தெரியுதுல்ல, எதுக்கு இங்க வராங்க?
ஏய் அறிவு கெட்ட ஜென்மமே, மரியாதைக்கு சொல்கிறேன், போய் கிளம்பி போகிற வழியை பாரு. கிளம்பு, நான் பைக்கில் கொண்டு வந்து விடுறேன், அங்கேயே இருந்துக்க சொல்லிட்டேன். எங்கள் அம்மா உன்னை கண்டுக்கவே கண்டுக்காது, கவனிக்கவே கவனிக்காது. நான் என்னடா அப்படி சொல்கிறேன்னு நீ நினைக்காத, அதுதான் அன்பு உண்மை. ப்ளீஸ் நான் உன்னை கெஞ்சி கேட்குறேன் அன்பு, உன் அம்மாட்ட போய் பத்திரமா இரு அன்பு. அதுதான் உனக்கும் சேஃப்டி, குழந்தைக்கும் சேஃப்டி. இதுக்கு மேலே உன்கிட்ட நான் எப்படி கெஞ்சுறேனே தெரில. இல்லைன்னா நான் என் ஃப்ரெண்டு ஊரில் இருக்கான்ல, அவன்கிட்ட வேலைக்கு அங்கே கிளம்பிடுவேன். நீ தனியாக கிடந்து கஷ்டப்பட்டு தன்னால் ஓடிடுவ. நான் இருக்கும் தான் கொஞ்சம் நீ இதாக இருக்கா, பார்த்துக்கோ. இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு தெரில.
சரி சரி வா, அங்க என்ன என்ன நடக்குதுன்னு தெரியல. நீ வேற சும்மா அங்க போய் சண்டை போட்டுட்டு இருக்க போறாங்க எல்லாம்.
போ போ,
ஏய் இங்க பாருடா, பாட்டி வந்திருக்கண்டா, கொள்ளு பாட்டி. வாடா கிளம்பலாம். ஏய் முத்தழகு, உன் பேரை எப்படி சிரிக்கிறான் பாருடி. அடி உத்து பாரு, அழுக மூஞ்சி, அழுதுகிட்டே இருப்பா எண்ணி ஏறமும். தூக்குடி தூக்குடி, அவன் துண்டு அங்கிட்டு கிடக்கு பாரு, அதை எடு, எடுத்து தூக்கிட்டு போவான். ஏ முத்தம்மா கிளவி, பிடி என் பேரனா, எங்க தூக்கிட்டு இப்போ கிளம்ப பாக்குற? அடி அங்கிட்டு வந்துட்டா இப்பதேன். ஏ முத்தழகு, முத்துதான் பாரேண்டி. அடடடடடா, தூக்கத்துல சிரிக்கிறத பாரு, இவன் நல்ல சிரிப்பான் போலயே. அப்படியே அப்பனே அப்பனே தான் எப்படி உரிச்சு வச்சுட்டு பிறந்திருக்கு பாரு, அப்பா மாதிரியே. இல்லை ஜிஜி ஜிஜி ஜி ஜிஜி ஜிஜி ஜி, உன் ஆத்தா மாதிரி கலராக இருக்கக்கூடாதா? உன் அப்பா மாதிரியே கண்ணக்கரைன்னு வந்து பிறந்திருக்கேன். ஏட்டி என்னதான் சிவப்பு கலரு சோப்பை வா டாக்டர்கிட்ட எழுதி வாங்கி போட்டு விட்டு நல்லா கலர் ஆக்கணும் இவனே. என் முத்தழகு எம்பிட்டு செலவானாலும் பரவாயில்ல, பிள்ளைய கலர் ஆக்கணும். மரியாதைக்கு இங்கேருந்து போயிருங்க. பிள்ளைய தூக்குற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டீங்கன்னா நடக்கிறது வேற. வந்து அவன் என்கிட்ட ஒரு நாள் தங்கலாம், நான் பிள்ளைய தூக்க கூட இல்லை வேலையில் பார்த்துட்டு. ஆமாம், அப்படியே வேலை பார்த்து கிழிச்சவாரு. போடி என்கிட்டு, அவளுக்கு ஒரு துணி துவச்சி கொடுக்க ஆள் இல்லை, வந்துட்டா பெருசா. தேவையில்லாமல் பேசுகிற, மண்டையை உடச்சி மாவிளக்கு வச்சு போடுவேன், மரியாதைக்கு போயிடு. நீ போடி. எட்டி தூக்குடி அந்த துண்டர்றி, வெறுமனையா தூக்கினா மூத்தா தடிச்சு விட்ருவான், அந்த துண்டர்றி. டே கௌதம், இதோ பண்ணுறது எனக்கு ஒன்றும் பிடிச்சிக்கிறல. மரியாதைக்கு எல்லாத்தையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பு, திட்டி புடுவேன் திட்டினா அப்புறம்.
அவங்க தூக்கிட்டு தான் போவாங்க, உன் வேலையை பாரு.